வணக்க நண்பர்களே, இந்த டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 5 இருக்கக்கூடிய இலக்கிய பகுதி தான் பார்க்க போகிறோம். பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்ற தலைப்பின் கீழ் எட்டுத்தொகை நூலான கலித்தொகை என்ற நூல்லேருந்து நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ கலித்தொகை எட்டுத்தொகை நூல் வந்து நமக்கு டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. அப்போது அந்த எட்டுத்தொகை நூலான கலித்தொகை நூலுடைய குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம பாடல் பார்க்கலாம். கலித்தொகை எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. இப்போ எட்டுத்தொகை நூல், தொகை நூல்னா என்ன அப்படின்னா பல ஆசிரியர்கள் வந்து பாடப்பட்ட பாடல்களை ஒரு நூலாக தொகுப்பாங்க, அதுதான் வந்து தொகை நூல். அப்போ தொகை நூல்களில் ஒரே ஒரு ஆசிரியர் இருக்க மாட்டார், பல ஆசிரியர்கள் எழுதப்பட்ட பாடல்களை ஒரு நூலாக வந்து தொகுத்திருப்பாங்க. அப்போ எட்டு தொகை நூல் அப்படின்னா டோட்டலாக 8 நூல்கள் இருக்கும், 8 தொகை நூல்கள் இருக்கும். அதில் ஒரு நூல் தான் வந்து கலித்தொகை அப்படின்ற நூல். சரிங்களா? அப்போ கலித்தொகை எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அப்போ இதனுடைய பாவகை, கலித்தொகையினுடைய பாவகை என்ன? அப்போ கலித்தொகை பாடல்கள் எந்த பாவால் ஆனது அப்படின்னு கேட்பாங்க. கலிப்பா. இது எளிமையாக நம்ம பார்த்துக்கலாம். கலிப்பா என்னும் பாவகையால் ஆனது கலித்தொகை. சரிங்களா? இப்போ இந்த கலித்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லந்துவனார். அவரே வந்து நெய்தற்களி பாடல்களையும் ஏற்றிருக்கார். ஸோ இதை வச்சு நம்ம ஒரு ஷார்ட்கட் கொடுத்துடலாம். களி வந்து நல்லாயிருக்கும், அப்போ தொகுத்தவர் நல்லந்துவனார். எப்போ சார் நல்லாயிருக்கும் அப்படின்னா நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது நல்லந்துவனார் நெய்தற்களி பாடல்களை அவரே ஏற்றியிருக்காரு. அவரே வந்து கலித்தொகை என்ற நூலை தொகுத்திருக்காரு. களி நல்லாயிருக்கும், நெய் போட்டால் நல்லாயிருக்கும். அப்போ நல்லந்துவனார் நல்லாயிருக்கும், நல்லந்துவனார் நெய் போட்டால் நல்லாயிருக்கும். நெய்தற்களி பாடல்களை பாடியவரும் நல்லந்துவனாரே, கலித்தொகை தொகுத்தவரும் நல்லந்துவனார். சரிங்களா? இப்போது களியில் நெய் போட்டோம் அப்படின்னா 150 ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கலித்தொகை 150 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? இது 5 பிரிவுகளை உடையது. குறிஞ்சி களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி. அதில் நெய்தற்களி தான் வந்து நல்லந்தோனாரே இயற்றியிருக்காரு. சரிங்களா? 5 பிரிவுகளை உடையது, 150 பாடல்கள். ஓகேவா? அப்போ தொகுத்தவர் களி நல்லாயிருக்கும், அதை தொகுத்தவர் நல்லந்தோனார். நெய் போட்டால் நல்லாயிருக்கும், நெய்தற்களியை அவரே ஏற்றிருக்கார். 5 பிரிவுகளை உடையது. நெய் போட்டால் 150 ரூபா. அப்போ 150 பாடல்களை கொண்டது. இப்போ நம்ம பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்றத இந்த நுழைவு முன்னில் கொடுத்துருப்பாங்க. அது அன்பு, அறிவு, பண்பு, இதெல்லாம் நம்மளுடைய உயர் குணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயர்வான குணங்களுக்கு ஒரு சில நுட்பமான பொருள் இருக்குது. அந்த பொருள் தான் என்ன அப்படின்றதான் இந்த கலித்தொகை பாடலில் கொடுத்துருப்பாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அதாவது ஆற்றுதல் என்பது அளந்தவர் அப்படின்னா என்ன அப்படின்னா வறியவர் அப்படின்னு அர்த்தம். வறியவர்னா யார் அப்படின்னா நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரவங்கள தான் நம்ம வறியவர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். அதை தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா ஆற்றுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துட்டு கூட பொறுத்துக்க மாதிரி கொடுத்துட்டு கேட்கலாம். பண்புனா என்ன, அன்புனா என்ன அப்படின்னு கொடுத்துட்டு கேட்கலாம். சரிங்களா?
ஸோ இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் இந்த பாடலை வந்து கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பாருங்கள். ஓகேவா? இப்போ ஆற்றுதல் அப்படின்னா என்ன? அதாவது இல்வாழ்க்கை அப்படின்றா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த பாடலினுடைய பொருளில். அப்போ அளந்தவர் வறியவர்னா நம்ம உதவி கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யணும், அதுதான் ஆற்றுதல். போற்றுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா புணர்ந்தாரே பிரியாமை. புணர்ந்தார் அப்படின்னா நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறவங்கள நம்ம பிரியாமல் இருக்கணும். சரிங்களா? அவங்கள பிரிந்து நம்ம இருக்கக்கூடாது, அதாவது பிரியாமல் இருக்கணும். நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம பிரியாமல் அவங்களோட வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதான் போற்றுதல் என்பது. புணர்ந்தாரை பிரியாமை. புணர்ந்தார் அப்படின்னா அன்புடையோர் அப்படின்னு அர்த்தம். அன்புடையோர் கிட்ட நம்ம பிரியாமல் வாழ்தல், அதுதான் வந்து போற்றுதல் அப்படின்னு ஃபஸ்ட்டு இரண்டு வரையும் கொடுத்துருக்காங்க. அடுத்த வரி பாருங்கள். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா சான்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம நடப்பது, அதுதான் வந்து பாடறிந்து ஒழுகுதல். அதான் பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். சரிங்களா? பாடறிந்து சான்றோர்கள் சொல்கிறத கேட்டு நம்ம நடக்கிறது பண்பு அப்படின்ட்டாங்க. அன்புனா என்ன அப்படின்னா தன் கிளை செராமை. கிளை அப்படின்னா உறவினர் அப்படின்னு அர்த்தம். செராமை அப்படின்னா வெறுக்காமை அப்படின்னு. உறவினர்களை வெறுக்காமல் நம்ம அன்போடு அவங்கள உபசரிக்கணும் அப்படின்றாங்க. அதான் அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. சரிங்களா? அடுத்து அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். நோன்றல் அப்படின்னா பொறுத்தல் அப்படின்னு அர்த்தம். அவன் நோண்டிகிட்டே இருப்பான், அவனை பொறுத்துக்கணும். பேதையார் அப்படின்னா அறிவற்றவர். அப்போ அறிவுன்னா என்ன அப்படின்னா அறிவற்றவர் வந்து எதனா சொல்லிகிட்டே இருப்பான், அதை நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அறிவு எனப்படுவது பேதையார், அறிவற்றவர் சொல்கிறத நம்ம நோன்றல் பொறுத்து கொள்ள வேண்டும், அதுதான் அறிவு அப்படின்றான். செறிவு எனப்படுவது என்ன அப்படின்னா கூறியது மறவாமை சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருப்போம், இல்லை நம்ம ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துருப்போம், இல்லை நான் இதை செய்கிறேன் அப்படின்ற ஏதாவது சொல்லியிருப்போம், அதை மறவாமல் நம்ம என்ன பண்ணோம், பாதுகாக்கணும் அப்படின்றான். ஏற்கனவே கொடுத்த வாக்கை மறுக்காமல் நம்ம பாதுகாக்கணும், மறந்துடக்கூடாது, அதுதான் வந்து செறிவு அப்படின்னா. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. நிறை மறை பிறர் அறியாமை. மறைன்னா என்ன அப்படின்னா எந்தெந்த பொருள்களை எந்தெந்த தகவல்களையும் நம்ம மறைக்கணுமோ அதெல்லாம் நம்ம பிறர் அறியாமல் நம்ம மறைக்க வைக்கணும், மறைச்சிருக்கணும், அதுதான் வந்து நிறை அப்படின்றோம். அப்போ மறைக்கக்கூடிய தகவல்களை நம்ம மறைக்கணும், அதுதான் நிறை அப்படின்ட்டாங்க. முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். முறை அப்படின்னா என்ன அப்படின்னா அதாவது நீதிமுறை அப்படின்னு அர்த்தம். குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை கொடுக்கிறது, அதுதான் வந்து முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் அப்படின்னு சொல்கிறான். பொறை அப்படின்னா பொறுமையாக இருக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுங்க. பொறை வந்து பொறுமையாக சாப்பிட்ணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பொறைனா பொறுமை அப்படின்னு தான் அர்த்தம். போற்றாரை அப்படின்னா தம்மை இகழ்ந்துனே இருப்பான் பார்த்தியா. போற்றார் அப்படின்னா நம்மளை புகழ்பவர் கிடையாது, இகழ்பவர், பகைவர் அப்படின்னு அர்த்தம். போற்றார் அப்படின்னா பகைவர் அப்படின்னு அர்த்தம். நம்மளை திட்டிகிட்டே இருக்கிறவங்க தான் போற்றார் அப்படின்னு அர்த்தம். நம்மளை பெருமையாக பேசுகிறவங்க கிடையாது, நம்மளை திட்டிகிட்டே இருப்பேன். சரிங்களா? அதை போற்றார்னா பகைவர், நம்மளை இகழ்வரை பொறுத்து கொள்ள வேண்டும். அதான் பொறை அப்படின்னா பொறுமை அப்படின்னு அர்த்தம். பொறை எனப்படுவது போற்றாரை, தன்னுடைய இகழ்வரை இல்லை தன்னுடைய பகைவரை நம்ம என்ன பண்ணணும்? பொறுத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இதை வந்து பொறுத்துக்க மாதிரி கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாடல் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அப்போ ஆற்றுதல் அப்படின்னா அளந்தவர் ஞாபகம் வச்சுங்க. ஆற்றுதல்னா அளந்தவர், போற்றுதல்னா புணர்ந்தாரை. யாரை போட்டிருக்கணும்? நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறவங்கள பிரியாமல் இருக்கணும். பண்பு அப்படின்னா பெரியவங்க சொல்கிறத கேட்கணும். அன்பு அப்படின்னா உறவினர் பார்த்துக்கணும். பண்புனா பெரியவங்க, அன்புனா உறவினர் ஞாபகம் வச்சுங்க. அறிவு அப்படின்னா அறிவற்றவர். செறிவு அப்படின்னா மறவாமை, நம்ம கொடுத்த வாக்கை வந்து மறுக்காமல் அதை காப்பாற்றணும். நிறை அப்படின்னா எதெல்லாம் மறைக்கணுமோ அதை வந்து மறைக்கணும், அதுதான் நிறை. முறை எனப்படுவது அப்படின்னா தவறு செஞ்சவங்களுக்கு கரெக்டாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். தம்மை பகைவரையும் நம்ம வந்து பொறுத்து கொள்ள வேண்டும், அதுதான் வந்து பொறை. சரிங்களா? அப்போ இந்த பொறுத்துக்க மாதிரி கொடுத்துட்டு எக்ஸாம்ஸில் கொஷின் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பாடலை வந்து பாருங்கள். அடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அளந்தவர் அப்படின்னா என்ன? வறியவர். ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அளந்தவர் அப்படின்னா வறியவர். செராமை அப்படின்னா வெறுக்காமை, அதாவது தன் கிளை செராமை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கிளைனா உறவினர் அப்படின்னு அர்த்தம். இங்கே இருக்கு பாருங்க, கிளைனா உறவினர். செராமை அப்படின்னா வெறுக்காமை, அவங்கள வெறுக்காமல் இருக்கணும் அப்படின்றான். நோன்றல் அப்படின்னா பொறுத்தல். யாரை பொறுத்துக்கணும்? இங்கே கொடுத்துருப்பாங்க. நோன்றல் அப்படின்னா பொறுத்தல். பேதையார் சொல் நோன்றல் அப்படின்னு கொடுத்தோம். பேதையார்னா இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. பேதையார் அப்படின்னா அறிவற்றவர். எப்பவுமே அந்த பாடலில் நம்ம லிங்க் பண்ணி படிக்கணும், அப்போ தான் ஞாபகம் இருக்கும். பேதையார்னா அறிவற்றவர். அப்போ நோன்றல்னா பொறுத்தல். பேதையார் அறிவற்றவர் சொல்ல நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. போற்றார் அப்படின்னா பகைவர். லாஸ்ட்டாக சொன்னோம் இல்லையா, போற்றார் அப்படின்னா நம்ம புகழ்பவர் கிடையாது, பகைவர் அவர். மறாமை அப்படின்னா மறவாமை. பொறைனா பொறுமை. பொறை வந்து பொறுமையாக சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பொறை அப்படின்னா பொறுமை. சரிங்களா? அப்போ பொறுத்துக்க மாதிரியும் கேட்கலாம், பொருள் கூறுக மாதிரியும் கேட்கலாம். ஸோ அது வந்து கேர்ஃபுல்லாக படிக்கணும். இந்த பாடலேருந்து எக்ஸாமில் கொஷின் வரும் கன்ஃபார்ம். அதுக்கடுத்து புத்தக பயிற்சி பார்க்கலாம் பாருங்கள். பசியால் வாடும் யாருக்கு? அளந்தவர். ஏற்கனவே பார்த்தோம். அளந்தவர்னா யார்? வறியவர், நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரவங்க. பசியால் வாடும் அளந்தவருக்கு உணவு அளித்தல் நமது கடமை. நம்மை பொறுத்து கொள்ள வேண்டும். யாரை பொறுத்து கொள்ள வேண்டும்? நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். மறைப்பொருளை காப்பது. அப்போ எந்தெந்த பொருளை மறைக்கணுமோ அதை மறைக்கணும். அதுதான் என்னன்னு சொன்னாங்க, நிறை அப்படின்னாங்க. மறைப்பொருளை காத்தல் தான் நிறை. பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது அப்படின்னா முறை எனப்படுவது. ஓகே, அதுக்கடுத்து உரைநடை பகுதி கொடுத்துருப்பாங்க. உரைநடை பகுதி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.